எங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சில விஷயம் வந்து உங்களோட அப்படியே பேசணும்னு நினச்சிட்டு வீடியோ எடுத்துட்டேன். இது வந்து நான் ரொம்ப எடிட்டிங்லாம் பண்ண போகிறதில்ல இனிமேல். ஏன்னா நேற்று ஒரு கொஞ்சம் கொஞ்ச நாளாகவே ஒரு பிரச்சனை இருக்குது எனக்கு. என்னென்னா, கண் வந்து ரொம்ப நேரம் செல்லு பார்த்தோம்னா ஒரு மாதிரி எரிச்சலாக க தண்ணி கலங்குற மாதிரி இருக்குது. அது வந்து நமக்கு இது ஒரு சேனல் இல்லை, ஏற்கனவே இன்னொரு சேனல் இருக்குது, தையல் சம்மந்தமாக உள்ளது, என் பேர்லேயே தான் இருக்கும். அந்த சேனலை இதை ஃபுல்லாக சொல்லாமா என்னன்னு தெரில. அதில் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்து வந்து பாருங்கள் கொளருது. அப்படியே இப்போ எடிட்டிங் பண்ணாமல் வீடியோ போடணும்னு நினச்சேன், கொளருது. ஃபஸ்ட் டைம் இதை மாதிரி போடலான்னு ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக திட்டாமல் பிடிச்சதா லைக் போட்டுட்டு ஒரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் வந்து அந்த கண் வந்து எரிச்சல் அதிகமாக இருக்குது. அந்த சேனலில் வந்து கொஞ்சம் அதிக நேரம் நான் வந்து என்ன தையல் வேலையாக எடிட்டிங் வேலை அதிகமாக இருக்கும். அது மாதிரி பண்ணும்போது கண் கொஞ்சம் இதை மாதிரி பிரச்சனை வருது. நான் அப்புறம் நேரடியாக அப்புறம் கிளாஸ், அதாவது கண்ணாடி கடைக்கு போகும்போது அவங்க நீங்கள் எதுக்கும் ஒரு டாக்டரை பார்த்துட்டு, ஏன்னா அந்த ஃபார்ட்டி அந்த நெருங்கும் போது நமக்கு வந்து அந்த கண்ணில் அந்த மாதிரி பிரச்சனை வரும், நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு கண்ணாடி தேவைப்பட்டால் அவங்களே கொடுப்பாங்க அப்படின்னாங்களா. சரின்னு போய் பார்த்தோம் ஒரு ஐ டாக்டரை. பார்த்துட்டு அவர் வந்து செக் பண்ணிவிட்டு இப்போ தான் அந்த இந்த ஏஜில் எல்லாருக்கும் வர்றது தான் அப்படின்ட்டு நீங்கள் இந்த மாதிரி கிளாஸ்க்கு எழுதி கொடுத்துருக்காரு. ரேட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி அறநூறுவா வந்திருக்கு. இது போட்டால் தான், எப்போதும் இல்லை, அதாவது எடிட்டிங் பண்ணுற டயத்தில் மட்டும் போட்டுங்க. ஆனால் கம்பல்சரி ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் போட்டிங்கன்னா அந்த ஐ வந்து உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற பவர் அப்படியே மெயின்டைன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன வச்சுட்ருக்கேன், அந்த எடிட்டிங் வேலைக்கு மட்டும் போட்டுப்போம். இப்போ இன்னொரு சேனல், இது Vlog channel ஆரம்பிச்சிட்டேன்னா இதில் வந்து ரொம்ப அந்த மாதிரி எடிட்டிங் வேலையெல்லாம் இல்லாமல் அப்படியே போட ப பழகிப்போம். ஏன்னா கண்ணுக்கு வந்து ரொம்ப வேலை கொடுக்குற மாதிரி இருக்குது. என்னோடய வேலை தையல் வேலை. லேடிஸுங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பாக இருக்கணும். இல்லைன்னா வெறுமனே வீட்டு வேலையெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு வந்து உடம்புக்கும் நல்லதில்லை, மைண்டுக்கும் நல்லதில்லை. ஏதாவது எக்ஸ்ட்ரா அது மாதிரி வருமானம் வர மாதிரி ஏதாவது வேலை பார்த்தா தான் நம்மளால் வந்து காலம் தள்ள முடியும். சரி, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசுகிறேன். ஏன்னா எடிட்டிங்னா கொஞ்சம் இடையில இடையில எதையாவது கட் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே போடுறதுனால தொடர்ச்சியாக ஏதாவது ஒன்று பேசணும்ல. அப்படி நான் விட்டு விட்டு பேசினேன்னா உங்களுக்கு வந்து நான் மறந்துடுவேன் பேச வரதை. இந்த விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். அப்புறம் இன்னொரு விஷயம் அப்படியே இதோட ஷேர் பண்ணுறேன். தனக்கு மிஞ்சி தான் தானம் தருமம்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்கள்ல, அது வந்து காசு பணத்துக்கு மட்டும் இல்லை. ஏன்னா காசு பணம் வந்து தனக்கு வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு செய்யணுங்கிற மாதிரி அது ஒரு பழமொழி தான் அதிகமாக இருக்கு தோணும். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்கும்போது இந்த விஷயம் வந்து நமக்கு முழு பாதுகாப்பாக இருக்குமான்னு தெரிஞ்சுக்கிட்டு இறங்கணும். அதுக்காக தான் இந்த பழமொழி எல்லாத்துக்குமே பொருந்தும். இப்போ வந்து நான் போன ஒரு வாடகை வீடுன்னு சொல்லி பார்ட் டூன்னு ஒரு இது போட்டிருப்பேன், ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரெண்டாவது குழந்தை வந்து எனக்கு வந்து அது பொன் குழந்தை, மாசி மாதம் மக மகத்து அன்னைக்கு பிறந்துச்சு. சிசேரியன் பண்ணி தான் எடுத்தாங்க, இறந்துருச்சு. இது வந்து எதுக்காகன்னா, அந்த டைம் வந்து எங்கள் கொழுந்தனார் வந்து கடைசி கொழுந்தனார் வெளிநாட்டில் இருந்தார். எங்கள் மாமியார் வந்து என் பையன் எப்படியாவது பார்த்து ச செஞ்சு விடுங்க கல்யாணம், பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒன்றும் அமைய மாட்டேங்குதுன்னு வந்து அழுகுறாங்க.
நாங்கள்லாம் இருக்கிறதே பிடிக்காம இருந்த ஒரு ஆள். பெத்த அம்மா வந்து பிள்ளைங்களே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஆள் யாருன்னா எங்கள் மாமியாவாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது எங்கள் வீட்டுக்காரங்க மேலே தான். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் முன்கோபி, அதனால அம்மா கிட்ட வந்து ரொம்ப பகையாயிடுச்சு. எல்லா பிள்ளைங்களும் அப்படி நினைக்கல அவங்க, இவங்க ஒரு ஆள்கிட்ட மட்டும் அது அவங்களோட சேர்த்து என்னையும் அதை மாதிரி அதே கொரோனாட்டத்துலேயே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து லாஸ்ட்டாக கடைசியில் அவங்களே வந்து பாபுக்கு எப்படியாவது வந்து மேரேஜுக்கு பாருங்க அப்படின்னு சொல்லவும் இறங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அது வந்து நிறைய விஷயம். அவங்க வந்து ஏற்கனவே ஒரு பொண்ணு பார்த்து வச்சுருக்காங்க. அதாவது இந்த மேட்ரிமணியில் இந்த திருமண தகவல் மையம் இருக்குல்ல, அதில் போய் ஒரு ஒரு லே பொண்ணோட ஃபோட்டோவை பார்த்து ஓகே பண்ணிட்டாங்க. எங்கள்கிட்ட எல்லாம் நீங்கள் போய் நிச்சயத்துக்கு உள்ளது முத நாளே போய் பார்த்துக்கிட்டு பேசி முடிச்சுட்டு வந்துருங்கன்னு சொல்லவும் நாங்கள் இங்கேருந்து போயிருக்கோம் கடலூர். இந்த பொண்ணு பார்த்தா இந்த மாதிரியான சில ஃப்ராடுத்தனம்லாம் நடக்குது மேட்ரிமணியில், அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருங்க. போய் பார்த்தா அவங்க ஃபோட்டோவில் காமிச்ச பொண்ணுக்கும் இந்த பொண்ணுக்கும் சம்மந்தமே இல்லாமல் காமிக்கிறாங்க. பார்த்தா வேறு மாதிரி இருக்குது. மாஃபிங், அதாவது கம்ப்யூட்டரில் கொடுத்து ஏதோ முகத்தை ஆல்ட்ரு பண்ணி ஏதோ செஞ்சுருக்காங்க. நேரடியாக நாங்கள் கடைக்கு போய் பட்டு புடவை ஜாமான் அவங்க அந்த நிச்சயத்துக்குள்ள எல்லா ஜாமானும் வாங்கி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறோம். நானும் எங்கள் நாத்தனார், எங்கள் வீட்டுக்காரங்க, அந்த பையன், எங்கள் கொழுந்தனார். அது என் என் ஏஜ் தான், ஈக்குவல் ஏஜ் அப்படிங்கனால பேர் சொல்லி தான் பாபுன்னு தான் கூப்பிடுவேன். போயிட்டோம். போய் பார்த்தா எங்கள் நாத்தனாருக்கெல்லாம் எல்லாம் வச்சும் கொடுத்துட்டோம். குடிச்சிட்டு காப்பி கொடுத்தாங்க. குடிச்சிட்டு வரும்போது ஆட்டோவில் வந்து எங்கள் நாத்தனார்லாம் சொல்கிறாங்க, என்னங்க இந்த மாதிரி மாற்றி காமிச்சிருக்காங்க, நல்லாவே இல்லை, எப்படி பாபு நீ ஒத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த இதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்களாம் போயிட்டாங்க. அப்போ வந்து அந்த க கல்யாணத்துக்கு ஈடுபடும் போது எனக்கு வந்து நான் வந்து வயிற்றுல நாலு மாதம் அந்த குழந்த. அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி வேறு பொண்ணு பார்க்கறதுக்கு நாங்கள் அலைஞ்சி அப்புறம் பக்கத்துலேயே எங்கள் ஊர்லேருந்து ஒரு நா ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டரே பொண்ணு கிடச்சிச்சு. பார்த்து நாங்கள் தான் ஃபுல்லாக நின்று எல்லாமே செஞ்சோம். அப்போ பார்த்திங்கன்னா அவங்க கல்யாணத்தப்போ ஏழு மாதம் ஆகிடுச்சு. எல்லாம் பேசி கீசி முடித்து நம்ம எல்லாம் செய்யறதுக்கு. அந்த ஏழு மாதத்தோட அலையிறது போகிறது எல்லாம் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தனால தான் எனக்கு ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு. மைண்டு ப்ரெஷர், உடம்பு அலைச்சல். ஏன்னா மற்றவங்களுக்கு நல்லது செய்ய போய் எனக்கு வந்து பெரிய ஒரு உயிருக்கே ஆபத்தான கண்டிஷனில் நான் போயிட்டேன். அப்படி செஞ்சுமே கல்யாணம்லாம் பண்ணி வச்சு கடைசியில் அந்த குழந்தை இறந்தப்ப எங்கள் மா மாமியார் சொல்லியிருக்காங்க, குழந்தை இறந்துருச்சு, நீங்கள் புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, போய் பார்த்தா தோஷம் பட்டுரும் அப்படின்னு சொல்லி எங்கள் ஓப்படியார் வரவே இல்லை. நாங்கள் தான் நின்று எல்லாம் கல்யாணம்லாம் பொண்ணு பார்த்து செஞ்சு வச்சுருக்கோம். அந்த பையனும் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ஒய்ஃபை அழைச்சிட்டு வந்து பார்க்க கூட இல்லை, தோஷம் பட்டுரும் அப்படின்ட்டு. ஹெல்ப்புக்கு கூட ஆள் இல்லை. வேற ஒருத்தவங்களான்னா இந்த அளவுக்கு செஞ்சாங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஹெல்ப்புக்கு நின்றுருப்பாங்களே. இதுவே நம்ம கூட பிறந்த தங்கச்சிங்களா இருந்தால் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. அது அதனால் ரொம்ப வெறுத்துருச்சு. இப்போ வந்து நல்லது செய்ய தான் போனான்னா நமக்கு ஒரு இடைஞ்சல்னு வரும்போது எல்லாம் ஒதுங்கிக்கிறாங்கல்ல. இதை வந்து என்னன்னு சொல்கிறது? அப்போ வந்து அப்போ தான் யோசித்தேன், எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம வந்து அது மாதிரி நம்மளை பற்றி யோசிக்காமல் இறங்கக்கூடாது. நம்மளோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நான் கன்சீவாக இருக்கேன், என்னால் அலைய முடியலன்னு சொல்லியிருந்தேன்னா என்னோட ஹெல்த்து நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கி என் குழந்தை கையில் என்கிட்ட இருந்திருக்கும். என்னதான் இருந்தாலும் குழந்தைனார் பிள்ளைங்கள்லாம் நம்மக்கிட்ட ஒட்ட விட மாட்டாங்க. நமக்கு உள்ளது தான் என்றைக்கும் நமக்கு நிரந்தரம். அந்த மாதிரி அந்த குழந்தை இறந்துருச்சு. அது வந்து பார்க்க கூட இல்லை. அதுக்கப்புறம் எல்லாரும் ஏதோ சத்தம் போட்டிருப்பாங்களாட்டுருக்கு. ஆறு மாதத்துக்கு அப்புறம் நான் எந்திரிச்சு நல்லா எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஆறு மாதத்துல வந்து பார்க்குறாங்க. நான் எந்த குறையும் வைக்கல. வடை பாயசம் செஞ்சு சாப்பாடு செஞ்சு அவங்களுக்கு ஃபுல்லாக புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு என்ன செய்வோம் எல்லா விஷயமும் செஞ்சு நான் அனுப்புனேன். அப்போ கூட நிறைவாக தான் செஞ்சு அனுப்புனேன். நம்ம பாதித்ததை வந்து நமக்கு கடவுளோட இது அவ்வளோதான். நமக்கு அறிவு இல்லாமல் இறங்கி செஞ்சது நம்மளோட தப்பு. வராங்கங்கும்போது அவங்கள்ட்ட அதை வந்து நம்ம காட்டக்கூடாது. என்னோட குணம் அதுதான். அந்த மாதிரி இருந்து எங்கள் அம்மா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. கரெக்டாக ஒரு பேசிக்கிறேன், வீடியோ சீக்கிரம் முடிச்சிடுறேன். அந்த மாதிரி எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனீங்கனாலும் முதல்ல உங்களோட பாதுகாப்பை உறுதி செஞ்சிங்க. இது வந்து என்னோட கருத்து. என்னோட என் வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை வச்சு தான் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். மற்றவங்கள பார்த்து எதுவும் நான் சொல்லலை. நான் முழுக்க முழுக்க இது என்னோட அனுபவம். இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு போய் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், பரபரன்னு பேசியிருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ இது மாதிரி நான் போடுறது பிடிச்சிருக்கா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.